ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஓதிமலை முருகன் கோவில். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இருக்கிற ஓதிமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1800 படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ தான் நம்ம கிளம்பணும், வந்துட்டோம். பட் ராங் டைமில் போகிறோம்னு நினைக்கிறேன். காலையிலேயே போயிருக்கணும், பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:15 ஆகுது. நம்ம போகிறதுக்கு இன்னொரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் இருக்குது. ஸோ 12:30 1 மணிக்கு தான் ஏறுவோம். பட் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஏன்னா மழைன்றதுனால ஈவினிங் 5 மணியோட கோயில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் யானை நடமாட்டங்கள்லாம் இருக்குன்றதுனால. ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்களா போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு? சூப்பரான ஊருங்க. ரெண்டு பக்கமும் நல்ல விவசாய பூமி, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓதிமலை தில்லு இருந்தால் ஏறி பாருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு மலை. சரியான ஏத்தம். ஒரு 100 படி கூட ஏறிக்க மாட்டோம். பயங்கரமாக கேட்டு போடுது. சரியான ஏத்தம் மக்களே. வெயில் வேறு. ஆனால் வெயில் கூட அந்தளவுக்கு தெரில. வெளில கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. பட் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஏறிடலாம், எவ்வளோ பார்த்தாச்சு அப்படின்ற நம்பிக்கையில் தான் ஏறிட்டுருக்கோம்.
இந்த கோயில் இந்த இடத்துல குரங்கு இருக்கும் நார்மலாக. ஆனால் இப்போ இந்த மாலை வாங்கின இடத்துல சொன்னார், சிறுத்தை நடமாடிட்டு இருக்கு தம்பி, சீக்கிரமாக பார்த்து போயிட்டு வந்துருங்க அப்படின்னாப்புல. குரங்குக்கே நமக்கு பயமாக இருக்கும், சிறுத்தை வேற இருக்கான். பரவாயில்ல, எதா இருந்தாலும் பார்த்துருவோம். என்ன சாமி முடியலையா? முடியலையா?
இல்ல
அவ்வளோதான் சாமி, பொறுமையாக ஏறுண்ணா.
மம்மி தான் துரத்திட்டாங்க. போ போன்னு.
மக்களே, ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ தான் நம்ம 100 படிக்கட்டே கிராஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் 1700 படிக்கட்டு ஏறணும். அடே எங்கன்ற மாதிரி இருக்கும் போது இன்னைக்கு 100 படிக்கட்டுக்கே இந்த வாங்க வாங்க. ஏன்னா ஏற்றம் ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப நெட்டாக ஏறிச்சு. அதனால் அந்த 100 படிக்கட்டுலேயே நம்மளை ஸ்டார்டிங்லேயே டயர்டாகிடுது இந்த மலை. என் பொண்ணு அழ ஆரம்பிச்சிட்டா இப்போவே, டாடி ஒழுங்காக டான்ஸ் ப்ராக்டிஸ் அது போயிருப்ப டாடி அப்படின்ட்டு. ஆமாம், ஏறிடுவோம் முருகன் அருளால். ஆ ஏறிடும். சரி, பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு நம்மளோட மலைங்களை நம்மளே குப்பையாக்குறோம். தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வர பிளாஸ்டிக் பாட்டிலை கீழே போயிட்டு குப்பை தொட்டியில் போடுங்க. ஏதோ ஒரு கோயில் வருது, என்ன கோயில் தெரியலையே, சாமி பேர் எதுவுமே போடலை. வெள்ளி விநாயகர் துணைன்னு போட்டிருக்கு, விநாயகர் கோயில் தான். அப்பா விநாயகர் கோவில். அப்பா கஜமுகர்.
குரங்கு. குரங்கு. ஏய், அங்க பாரு, குட்டி குரங்கு. ஏய், ஆமா, குட்டி குரங்கு. இப்பெல்லாம் செடியிலே தூங்க ஆரம்பிச்சு. பாப்பா.
இந்த மாதிரி ஜல்லியை கீழே பையில போட்டு வச்சிருக்கிறாங்க. பாதி பேர் அதை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. ஒரு பையில ஒன்றும் ஆக போகிறதில்ல, பெரிய வெயிட்லாம் இல்லை. நான் 2 பை தூக்கிட்டு வரேன். இது யாரோ வச்சுட்டு போன பை, சரி நம்ம முடிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் தூக்கிட்டு ஏறுறோம். ஆனால் பெரிய விஷயம் இல்லை சாமி, ஏறிடலாம். எல்லாம் நம்மளோட மனசு தான். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வந்து இங்க ஓடி போக முடியாது.
சிறுத்தையா? நானே படுத்துப்பேன், ஓடிலாம் சாக முடியாது. நீயே இந்த அழகாக சாவச்சிட்டு போயிட்டு உட்காந்துருவேன். இயற்கையாகவே இருக்கிற சிவலிங்கம் இது, இயற்கையாக உருவானது. பாறையிலே அப்படியே சிவலிங்கமாக இருந்ததுனால அதை அப்படியே சாமியாக கும்பிட்றாங்க.
தெரியுது.
இதோ
நான் பயந்து ஓடி.
நான் சனுஜா, நான் சாமி என்ன பண்ணுறீங்க? வார்த்தையாக வரல போல வாயில, மூச்சை விட முடியலையா?
ஹார்ட் ரேட் அடிச்சுக்கிட்டு போய்.
ஹார்ட் ரேட்டு அடிச்சுட்டு போதா? கவலைப்படாதீங்க, முருகன் உங்களை காப்பாற்றுவார். வாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப செம டைட்டாக ஐயோ இல்லை எனக்கு கஷ்டம். ஃபஸ்ட்டும் இந்த ஸ்ட்ரெச்சு தான். மூணாவது பாகம் ரீச் ஆகிட்டோம். ஆனால் செம ஏத்தமாக இருக்கு. வா சாமி, உட்காரா சாமி, அப்படியே இருக்க வா. வந்துருச்சு கோயில். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஐயா முருகா. எப்பா சாமி. ஆ சுவாமி சரணமையப்பா.
எங்க எங்க தான் போகணும்?
ஆ
எங்க கொட்டணுமா இங்க?
சிவன் இருக்காப்புல. ஓம் நம சிவாய.
எல்லாரும் தண்ணி எல்லாமே
தெரியுமே, ஜல்லி இங்கே தான் கொட்டியிருக்கணும், நம்ம அங்கேயே வச்சிட்டோம்.
ஒரே மாதிரி இருக்கு பாத்தியா?
எவ்வளோ எட்ஜில் போய் நிற்கிது போகிறான் அது.
கீழே விழுந்துறாது.
ஏய் அது நிற்கிது, நமக்கு பயமாக இருக்குல்ல. உங்கள் போகிறான் எவ்வளோ எட்ஜில் போய் நிற்கிதுன்னு.
சீக்கிரம்
ஆக்சுவலி இது பள்ளம் தான்ப்பா, பெரிய பள்ளம் தான் இல்லை. ஆமாம், இங்கே தான் கொட்டியிருக்கணும். இதெல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்களோ.
என்னது மண்டபம் மாதிரி இங்க கட்டிருக்காங்க.
ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம் சாமி. ஒரு மணி நேரத்தில் ஏறிட்டோம் மேலே. மேலே ஏறணுன்னு ஒரு ஃபேமிலி வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அன்னதானம் வாங்கியாச்சு, அவ்வளோதான். சாப்பிட்டு இதுக்கப்புறம் தான் சாமியை பார்க்கணும். பரவாயில்ல, ஒரு வழியாக நாங்கள் ஏறிட்டோம். 1800 படிக்கட்டு.
அங்க கீழே இறங்கு. இந்த படிக்கிறது மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் இல்ல.
நல்லபடியாக தரிசனத்தை முடிச்சுட்டு ஓதிமலை முருகனோட ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏறுறதுக்கு அந்த வழி, இங்கே ஏறுறதுக்கு இப்படி ஒரு வழி போகுது இல்லையா, இதுதான் அப்படி தான் நம்ம ஏறணும். இறங்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வழியில் நம்ம இறங்குறோம். அங்கே ஒரு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இங்கே இறங்கிட்டோம். அவ்வளோதாங்க. ஏறுறதுக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. இறங்குறதுக்குமே ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இறங்கிட்டு கீழே போய் கார் எடுத்து கிளம்ப வேண்டியதான். ரொம்ப நல்ல தரிசனம் இங்கே. 8 கரங்கள் 5 தலைகள் கொண்ட ஓதிமலை முருகன் இவர். ஸோ இவரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே இறங்க ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவம். மேலே வந்தோம், அருமையான ஒரு அன்னதானம் கிடச்சிது, சாப்பிட்டோம். ஏறி வந்த டயர்டுக்கு அதுக்கும் அந்த சாப்பாடு அப்பா அமிர்தமாக இருந்தது. சாப்பிட்டாச்சு, அப்படியே இறங்கிட்டுருக்கோம். இறங்குறது கொஞ்சம் நெட்டாக தான் இறங்குது, கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும். ஏன்னா கீழே போயிட்டு பார்க்கலாம். ஆஞ்சநேயா சாமி, இதில் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இங்கே இருக்கிற முருகர் வந்து பார்த்தீங்கன்னா சிலையாக இல்லை, ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட சிலையாக இருக்கார், தனி சிலையாக இல்லை. அந்த காலத்தில் முனிவர்களால் சித்தர்களால் செதுக்கப்பட்ட, பாண்டிய மன்னர் காலத்தில் செதுக்கப்பட்ட சிலைன்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான் இந்த ஓதிமலை. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா, உங்களால் ஏற முடியும்னா தாராளமாக கோயம்புத்தூர் பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா வந்து பார்த்துட்டு போகலாம்.
ரொம்பவே நல்லாயிருக்கு. கொஞ்சம் நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மலை ஏறுறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்காது சாமி. நாங்கள்லாம் உண்மையாக சொல்ல போனால் ஃபிட்டு கிடையாது. சிஸ்டம்லேயே உட்காந்துருக்கோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம் வரோம், நைட் ஷிஃப்ட் வேறு. ஸோ எல்லா பிரச்சனையும் வந்து இந்த மாதிரி மலை ஏறும்போது நம்ம எவ்வளோ ஃபிட்டாக இருக்கோன்றது தெரியுது. ஸோ அட்லீஸ்ட் ஃப்ரம் 2026லேயாவது நம்ம ஏதாவது ஃபிட்னஸ் ட்ரை பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டை இது கொடுக்குது கண்டிப்பாக. இன்னும் ஒரு 300 படிக்கட்டு இருக்குது. அவ்வளோதான், இறங்கிட்டோம். இன்னும் ஒரு 300 படிக்கட்டு இருக்குது. இறங்கிட்டோம்னா போகலாம். இன்னும் 2 நாளில் சபரிமலைக்கு பெரிய பாதையில் பயணம் பண்ணுறோமா. ஸோ இது ஒரு நல்ல ஸ்டாமினாவை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை ஏறினா பரவாயில்ல, ஏறிடுவேன் நினைக்கிறேன். எவ்வளோ ஸ்டீப்பாக இறங்குதுன்னு. அப்பா, ஏறும்போதே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இறங்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது. கால்லாம் நடுங்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குன்னு. அப்படி எங்கே பாருங்க, அடேங்கப்பா. இந்த யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துருக்குறேன், தில்லு இருந்தால் ஏறிப்பார் அப்படின்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடம் இது. அவ்வளோதான், வந்துட்டோம். நாயகா அப்பா ஏறி இறங்கிட்டப்பா. அவ்வளோதாங்க, ஏறியாச்சு இறங்கியாச்சு. ஓதிமலை முருகா சரணம், யாம் இருக்க பயமே அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. ஓகே, வெற்றிகரமாக இன்னைக்கு ஓதிமலையில் ஏறி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பயணத்தை முடிச்சிட்டோம். மக்களே அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் நாங்கள் போகிற ஒரு எஃபெக்ட்டுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு ஷேர், ஒரே ஒரு கமெண்ட்டு, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. அவ்வளோதான் மக்களே, காரில் ஏறியாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதான். Bye, see you next video.